நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்றத்திற்கான அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், மசால்சி இந்த பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து சான்றிதழ் சரிபார்ப்புடன் கூடிய நேர்காணல் வந்து நடைபெறுகிறது. இன்றைக்கி நல்லபடியாக போய் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள், ஒன்றும் பயம் வேண்டாம், சரிங்களா? உங்களுடைய டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட்லாம் சொன்ன சர்டிஃபிகேட்லாம் எடுத்து போய்ங்க. இப்போ அடிஷ்னல் சர்டிஃபிகேட் வந்து வேறு ஆக்டிவிட்டீஸ் இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் உங்களை வந்து கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட்லேயே அந்த டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஜெராக்ஸ் எடுக்கல சார் மறந்துட்டேன் அப்படின்னா பக்கத்துலேயே காலையிலேயே இருக்கும், ஜெராக்ஸ் சென்டர்லாம் இருக்கும், அதில் போய் எடுத்துங்க. நம்ம வீடியோ வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதோ ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட்டுக்கு அப்டேட்டுக்கு வந்து உங்களுக்கு நம்ம சேனல் வந்து உதவியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இலை இலை லீஃப் லீஃபாக இருக்கும்ல, உள்ள ஒவ்வொரு கவருக்குள்ளேயே சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி தயவு செய்து கொண்டு போகாதீங்க, சரிங்களா? சிங்கிள் ஃபைலாகவே இருக்கும். சிங்கிள் ஃபைலாகவே கவர் வந்து ஒரு 30 ரூபா 40 ரூபா ஃபைல் மாதிரி இருக்கும். அந்த பிளாஸ்டிக்கு கவரு ஃபைலவே தயவுசெய்து கொண்டு போங்க, சரிங்களா? உள்ள லீஃப் லீஃபாக உள்ளதை வச்சு கொண்டு போகாதீங்க, டைம் வந்து வீணடிக்கப்படும், சரிங்களா? பார்த்துக்குங்க. நீங்கள் அங்கே போன உடனே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வந்து ஃபில் கொடுப்பாங்க. ஒரு சாம்பிள் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதி மாவட்ட நீதிமன்ற பணிக்கான மேலே வந்து டாப்பில் வந்து உங்களுடைய பதிவு எண் கொடுக்கணும், உங்களுடைய பெயர், முகவரி இந்த இடத்துல வந்து எழுதணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இங்கே வந்து உயர்நீதிமன்றம் இருக்குது. இங்கே வந்து நான் உங்களுடைய பேர், உங்கள் மாவட்டம், எந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய மாவட்டத்துடைய நோட்டிஃபிகேஷன் நம்பர் எப்பவுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணீங்களோ அதுக்குன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருக்கும். உங்கள் ஹால் டிக்கெட்டில் கூட ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை இங்கே எந்த இடத்துல மென்ஷன் பண்ணி நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணீங்களோ அதெல்லாம் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணணும். மசால்சி அலுவலர் போட்டுட்டு நான் இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் போது பின்வரும் கூடுதல் கல்வி தகுதிக்கான இந்த என்எஸ்எஸ்ஸு, என்சிசி இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டை வந்து நான் வந்து வைக்க மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் இணைக்கிங்களோ அது 1 2 3 அப்படின்ட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுவோம். என்எஸ்எஸ், என்சிசி, ஸ்கவுட்டு அப்படி மாதிரி போட்டு கீழே வந்து சிக்னேச்சர் வந்து உங்களுக்கு கீழே வந்து சிக்னேச்சர் வந்து இருக்கும். அதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாம் முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு ரூமில் கூப்பிட்டு போய் அந்த ரூமில் வச்சு உங்களை எல்லாம் உட்கார வச்சு ரோல் நம்பர் வைஸாக உட்கார வச்சு அதுக்கடுத்து உங்களுடைய டாக்குமெண்ட்டெல்லாம் கரெக்ட் பண்ணி செக் பண்ணி வச்சு இந்த மாதிரி ஃபார்ம்லாம் எழுதி கொடுத்துட்டு அதுக்கடுத்து தான் ஜட்ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து அனுப்புவாங்க, சரிங்களா? அடுத்தடுத்து ஒரு சுமால் வீடியோ வந்து போடுவோம், அதை ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். சப்போஸ் டாக்குமெண்ட் என்ற சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடிஷ்னல் சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை அப்படின்னா விட்டுருங்க. இப்போ வந்து டிரைவிங் லைசன்ஸு 4 வீலர், டைப்பிங் சர்டிஃபிகேட்டு, கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்டு, வேறு எக்ஸ்ட்ரா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்ரிங் முடிச்சிருந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி வந்து இதில் வந்து கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.